தற்போது ஒரு அண்மை செய்தி. பொற்கோவில் அருகே pakistan ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. india வெற்றிகரமாக அதனை முறியடித்திருக்கக்கூடிய அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
चिल्लाओ मत।
காஷ்மீர், ராஜஸ்தானை தொடர்ந்து அமிர்தசரஸில் அமைந்திருக்கக்கூடிய பொற்கோவில் அருகே pakistan ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய பொற்கோவில் அருகே நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலை வெற்றிகரமாக இந்திய ராணுவம் முறியடித்திருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இருள் சூழ்ந்த பகுதியில் தற்போது ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட காட்சிகளையும் நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். அந்த pakistan ஏவிய ட்ரோனை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக நடுவானிலேயே வீழ்த்தக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் பொற்கோவில் அருகே pakistan நிகழ்த்திய இந்த ட்ரோன் தாக்குதலை india வெற்றிகரமாக வான்பரப்பிலேயே அழித்து ஒழித்திருக்கிறது. வானில் பறந்து வரக்கூடிய ட்ரோன்களை வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம்.
चुप चुप यार, चुप हो जाओ। चुप तो रहो ना बुच्चे, चिल्लाओ मत।
தொடர்ந்து இரவு நேரத்தில் எல்லை பாதுகாப்பு மற்றும் பதற்றம் நிறைந்த பகுதிகள் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த இருள் சூழ்ந்த பகுதிகளை தற்போது pakistan ராணுவம் குறிவைத்து தாக்கி வரக்கூடிய அண்மை தரவுகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
Around ten to twelve explosions that took place in Pathankot area. These are the visuals that we are getting from the Pathankot. Uh, this is the, uh, the epicenter of the Pathankot where we are standing right now, and you can see that there is complete blackout in the city, but there the explosions are taking.
बारह भाई, बारह यार, बारह। चुप चुप यार, चुप हो जाओ।
மீண்டும் நம்மோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன்.
चुप तो रहो ना बुच्चे, चिल्लाओ मत।
தொடர்ந்து காஷ்மீர், ராஜஸ்தானைக்கு அப்புறம் இப்போ மீண்டும் பஞ்சாப் மாநிலம் குறிவைக்கப்பட்டிருக்கு. நான் பஞ்சாப் மாநிலம் முழுவதுமே இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. தூரத்தில் ஒரு சிறிய வெளிச்சம், ட்ரோன் தாக்குதலுடைய வெளிச்சம், தொடர்ந்து அந்த ட்ரோனோட தாக்குதலோடு உண்டான அந்த ஒலி எழுப்பக்கூடிய சத்தத்தின் மூலம் உணர முடிகிறது. இது குறித்தான தற்போதைய தரவுகள் யோகேஸ்வரன்.
These are the visuals that we are getting from the Pathankot.
Surya, Jammu Kashmir, ராஜஸ்தானை தொடர்ந்து தற்போது பஞ்சாப் மாநிலத்துல பகுதிகளிலையும் அந்த ட்ரோன் தாக்குதல் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பல இடங்கள்ல இந்த ட்ரோன் தாக்குதல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில பஞ்சாபினுடைய பொற்கோவில் அருகே அந்த தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளை நம்ம திரையில பார்க்க முடியுது இல்லையா? இது பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ்ல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில பகுதிகளில் இருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கூடிய காட்சிகள்.
चुप चुप यार, चुप हो जाओ।
மக்களுடைய சத்தங்கள் ஒரு பக்கம் கேட்கிறது, மற்றொரு பக்கம் india இந்தியாவுடைய பாதுகாப்பு அரண் சுடப்படக்கூடிய காட்சிகளும் வான்வெளியில பறக்கக்கூடிய அந்த ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய காட்சிகளும் அதுல பதிவாகி இருக்கு.
चुप तो रहो ना बुच्चे,
முக்கியமா கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு சீக்கிய கோவில் மீது பஞ்சாப் தாக்குதலை நடத்தியிருந்த, குறிப்பா pakistan அந்த தாக்குதலை நடத்தியிருந்ததுல மூன்று சீக்கியர்கள் உயிரிழந்தார்கள். இந்த நிலையில்தான் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய புனித கோவிலான பொற்கோவில் அமிர்தசரஸ்ல இருக்கக்கூடிய அந்த கோவில் மீது தாக்குதல் நடத்துவதுதான் பஞ்சாப் குறிப்பா பஞ்சாப் அந்த கோவில் மீது தாக்குதல் நடத்துவதுதான் pakistan உடைய திட்டங்கள் எல்லாம் முன்பு எச்சரிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது அமிர்தசரஸ்ல கூடிய பல்வேறு பகுதிகளில் ட்ரோன்கள் பறக்கக்கூடிய நிலையில அவற்றை சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த காட்சிகள் என்பதை பார்க்க முடிகிறது. எல்லை பகுதிகள் மட்டுமின்றி மத்திய மாநிலங்கள் மற்றும் வட மாநிலங்களுக்கு உள்ளேயும் இந்த ட்ரோன் தாக்குதல் என்பது முறியடிக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. jammu kashmir மட்டுமல்லாமல் குறிப்பா கீழே இருக்கக்கூடிய ராஜஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட பல மாநிலங்கள்லையும் அந்த ஏர் சைரன் என்பது ஒலிக்க விட ஒலிக்கப்படுகிறது. அதே நேரத்துல ட்ரோன் தாக்குதலும் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்தியாவுடைய பாதுகாப்பு அரண்கள் அதை சுட்டு வீழ்த்துறாங்க. pakistan உடைய முயற்சி இப்போது வரைக்கும் தோல்வியை மட்டுமே சந்தித்திருக்கிறது. நேற்றைய தினமும் இதே போலதான் கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறு ட்ரோன்கள் வரை pakistan ஏவிய நிலையில அதுல முழுவதுமாக அனைத்து ட்ரோன்களையும் இந்திய பாதுகாப்பு துறையினர் சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள். இந்த நிலையிலே இன்றும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இப்போது வரைக்கும் pakistan ஏவி இருக்கிறதா ஒவ்வொரு நகரங்கள்ல இருந்தும் மாநிலங்களிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல் எண்ணிக்கை அடிப்படையில சொல்ல முடியுது. ஆகவே அடுத்தடுத்து தொடர்ச்சியாக ட்ரோன்களை pakistan ஒரு பக்கம் அவர்களுடைய எல்ஓசி பகுதியிலிருந்து ஏவி வரக்கூடிய நிலையில இந்திய பாதுகாப்பு படையினர் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தாமல் இருக்கக்கூடிய வகையில வானத்திலே சுட்டு வீழ்த்தி வராங்க. இதன் காரணமாக jammu and kashmir, பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளில் எல்லை பகுதிகள் மட்டுமின்றி முக்கியமான நகர பகுதிகளிலும் பதற்றமான சூழல் என்பது நிலவி வருகிறது. சூர்யா.
தொடர்ந்து எல்லை மீறி வரக்கூடிய pakistan உடைய கள நிலவரம் மற்றும் பொற்கோவில் அருகே நிகழ்த்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் india வெற்றிகரமாக முறியடித்த தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.